K P Y Bala நடிப்பில் காந்தி கண்ணாடி படத்தோடைய பட விழாவில் நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதில் முக்கியமாக நம்ம நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் K P Y Bala அவர்களை ரொம்பவே பாராட்டி பேசினாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயத்தையும் சொன்னார். அதாவது அவர் என்ன சொன்னார்னா, நான் பாலா கிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், நிறைய பேருக்கு தானம் தர்மம் பண்ணுறவன் கையில் எப்போவும் காசு இருக்கணும், எல்லாத்தையும் கொடுத்தாலும் உனக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கடா அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேருக்கு உதவி பண்ணுறவங்க கீழே விழுந்தா உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட பயம் வந்துடும், அந்த பயத்தை ஏற்படாமல் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி வந்து K P Y Bala வுக்கு ஒரு சூப்பரான ஒரு அட்வைஸ் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி இந்த ஒரு அட்வைஸை வந்து நிறைய பேர் பொதுமக்கள் வந்து நிறைய ஒரு கமெண்ட் செக்ஷன் எடுத்திங்கன்னா, பாலாவுடைய நியூஸில் ஏதாவது ஒரு கமெண்ட் பாக்ஸ் எடுத்திங்கன்னா அதில் எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், பாலா நீ நிறைய பேருக்கு நீங்கள் நிறைய உதவி செய்கிறீங்க, பட் ஆனால் உங்களுக்குன்னு கொஞ்சமாவது எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்குன்னு வந்து வெறும் பதினஞ்சாயிரம் போதும், இருபதாயிரம் போதும், பன்னெண்டாயிரம் போதும்னு வந்து சொல்கிறது இந்த காலகட்டத்தில் வந்து அது சாத்தியமே கிடையாது. தயவு செய்து உங்களுக்குன்னு கொஞ்சம் சேவ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் அது பாலாவுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் விஜய் சேதுபதி சார் சொன்ன ஒரு அட்வைஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக, உன் உனக்குன்னு வச்சுக்கோ, ஏன்னா நீ கீழே விழுந்துட்ட அப்படின்னா உன்னை போல் உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும் இல்லையா, உதவி பண்ணி மற்றவங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தால் நம்ம கீழே விழுந்துருவோன்ற ஒரு பயம் வந்துடும் அப்படின்றத வந்து ரொம்பவே அழகாக வந்து சொல்லியிருப்பார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.